எரிந்து கொண்டிருக்கிற ஒரு மின் விளக்கை ஒரு சிறுவன் கூட உடைத்து விடலாம். ஆனால் அந்த மின் விளக்கை அவனால் திருப்பி செய்ய முடியுமா? முடியாது. அதே போலத்தான் மனித இனம் கடவுள் மனிதனை படைத்ததன் நோக்கத்தை முற்றிலும் மறந்து அந்த நோக்கத்தை அடைய முடியாதவர்களானார்கள். கடவுளுடைய மாட்சியிலே பங்கு பெற வேண்டும் என்பதற்காக மனிதரை படைத்தார். கடவுளை புறக்கணித்ததினாலே அந்த மோட்ச வாயில் அவர்களுக்கு அடைக்கப்பட்டது. அதற்கு அவர்களால் ஈடுகட்ட முடியாது. ஆகவே கடவுள் தமக்கு இணையான தம் திருமகனை உலகிலே மனிதனாக அனுப்பி நமக்கு வாழ்வுக்கு வழிகாட்டி போதித்து நற்செயல்கள் புரிந்து திருப்பாடுகளை அனுபவித்து கொடிய அவமானமிக்க மரணத்தை அடைந்து அந்த அடைபட்ட மோட்சத்தின் வாயிலை திறக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அந்த பின்னணியில்தான் நம் ஆண்டவர் இயேசு மனிதனாக உலகிலே வந்தார். ஆகவே நாம் நமக்காக அவர் இதையெல்லாம் செய்கிறார் என்ற நன்றி உணர்வோடு இந்த தவக்காலத்தை அவருடைய திருப்பாடுகள் முதலியவற்றையெல்லாம் தியானிப்பதும் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற குற்றங்குறைகளை எல்லாம் முழுதும் நீக்கவும் முன்வர வேண்டும். அதற்காக கடவுள் நமக்கு நிறைய அருளை தருவாராக. ஆமென்.